Hi friends, cauliflower muttai podimas எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வாணலில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியில் கல்லுப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா காலிஃப்ளவரை பெரிய பெரிய பீசஸாக நறுக்காமல் சின்ன சின்ன பீசஸாக நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டா நல்லா வந்து ஈஸியாக வதங்கி வந்துடும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. காலிஃப்ளவரை எப்பயும் ஒரே மாதிரியாக செய்யாமல் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. லேசாக வந்து கையால் தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா காலிஃப்ளவர் கொஞ்சம் தண்ணி விடும், நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த காலிஃப்ளவரில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்து வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 2, 4 எத்தனையோ விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுறாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த முட்டையோட பீசஸ்லாம் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக மிளகுத்தூள் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, cauliflower muttai podimas ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.